ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள அவிநாசியில் உள்ள அவிநாசி அப்பர் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி This Video Is Sponsored by BuyMote E-Shopping. இந்த பைமோட் இ ஷாப் மூலமாக வீட்டிலிருந்தபடியே நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக் கொள்ளலாம். இந்த பைமோட் இ ஷாப்பிங் ஆப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாயன்மார்களுள் ஒருவரான சுந்தரர் அவிநாசிக்கு வந்தபொழுது ஒரே தெருவின் எதிரெதிர் வீடுகளில் ஒன்றில் பூணூல் கல்யாணமும் மற்றொரு வீட்டில் மகனை முதலை சென்றமைக்காக வருத்தமுடனும் இருந்தார்கள். அவனுக்கும் தற்போது பூணூல் கல்யாணம் நடக்கும் சிறுவனுக்கும் ஒரே ஒத்த வயதே ஆகிறது. அதனை அறிந்த சுந்தரர் இச்சிவாலயத்திற்கு வந்து சிவபெருமானை பிரார்த்தனை செய்தார். அதனால் 3 வருடங்களுக்கு முன்பு முதலை விழுங்கிய சிறுவன் வளர்ந்த நிலையில் பெற்றோர்களுக்கு கிடைத்தான். இந்த தொன்மம் இத்தலத்தில் நடந்தமையால் சிறப்பு பெற்று இருக்கிறது. இந்த நிகழ்வினை முதலை வாய்ப்பிள்ளை உற்சவம் என்ற பெயரில் கொண்டாடுகின்றனர். இவ்விழா பங்குனி உத்திரத்தின் 3வது நாளன்று இக்கோயிலில் நடைபெறுகிறது. இத்தலத்தில் உள்ள இறைவனை பிரம்மா 100 ஆண்டுகளும், இந்திரனுடைய ஐராவதம் எனும் வெள்ளை யானை 12 ஆண்டுகளும், தாடகை 3 ஆண்டுகளும், நாகக்கண்ணி 21 மாதங்களும் வழிபட்டுள்ளனர். அவிநாசி அவிநாசியப்பர் கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த அவிநாசி அவிநாசியப்பர் கோவில் இந்த அவிநாசியின் பழைய பெயர் திருப்புக்கோளியூர் என்று அழைக்கப்படுகிறது. சிவபிரான் அக்னி தாண்டவம் செய்த பொழுது தேவர்கள் அஞ்சி நடுங்கி இங்கு வந்து புகுந்தொழிந்த காரணத்தால் புக்கொளியூர் என பெயர் பெற்றது என தலபுராணம் கூறும். இதற்கு தட்சிண காசி, தட்சிணை வாரணாசி என்ற சிறப்பு பெயர்களும் உள்ளன. முதலை உண்ட பாலகனை அழைத்தது இத்தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலை உண்ட பாலகனை இங்குள்ள சிவபிரானை வேண்டி பதிகம் பாடி மீட்டு தந்த அற்புதம் நடந்தேறியது. அவர் பாடிய திருப்பதிகத்தில் காரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே என வேண்டப்படுவதை காணலாம். முதலை உண்ட வரலாறு. 5 வயது நிரம்ப பெற்ற அந்தன சிறுவன் இருவர் இங்குள்ள நீர்நிலையில் குளித்த பொழுது ஒரு சிறுவனை முதலை விழுங்கிற்று. மற்றொருவன் அதன் வாயில் அகப்படாது பிழைத்து தம் இல்லம் சேர்ந்து நிகழ்ந்ததை அச்சிறுவனின் பெற்றோரிடம் தெரிவித்தான். அவனின் பெற்றோர் மிக்க துயருற்றனர். இது நிகழ்ந்தது சில ஆண்டுகளான நிலையில் உயிர் பிழைத்த அந்தன சிறுவனுக்கு அவனுடைய பெற்றோர் உபநயன சடங்கு நடத்தினர். அவனது இல்லத்தில் மங்கள ஒலி கேட்ட அளவில் முதலை உண்ட சிறுவனின் பெற்றோர் இன்று நம்மகன் நம்முடன் இருந்தால் அவனுக்கும் உபநயனம் செய்வித்து மகிழாமே என மனம் கவர்ந்தனர். அவர்களின் நற்காலம் சுந்தரர் அத்தலத்திற்கு எழுந்தருளினார். சுந்தரர் திருவாரூரிலிருந்து சேரமான் பெருமாள் நாயனாரின் அழைப்பினை ஏற்று அவரை சந்திக்க திருவுளம் கொண்டு சோழ நாடு கடந்து கொங்கு நாட்டை அடைந்தார். அவிநாசி என்னும் இத்தலத்திற்கு வந்தபொழுது ஒரு வீதியில் ஒரு வீட்டில் மங்கள ஒளியும் எதிர் வீட்டில் அழுகை ஒலியும் கேட்பதை அறிந்து இவ்வாறு நிகழ காரணம் யாது என வினவினார். நிகழ்ந்ததை அவ்வூர் வேதியர்கள் உரைத்தனர். அவ்வேளையில் சுந்தரர் தம் ஊருக்கு எழுந்தருளி வந்துள்ளார் என்பதை கேட்டு மகனை இழந்து வருந்திய அந்தணர் அழுகை நீங்கி மலர்ந்த முகத்துடன் அவரை வரவேற்று வணங்கினார். சிறந்த சிவபக்தராகிய அவ்வந்தணரின் மகனை முதலிடமிருந்து மீட்டு தந்த பின்னரே திருக்கோயில் வழிபாடு செய்ய வேண்டுமென சுந்தரர் முடிவு செய்து முதலை வாழ்ந்த நீர்நிலையை அடைந்து அவிநாசி இறைவனை வேண்டி இற்றான் மறக்கேன் எனும் திருப்பதிகத்தை பாடினார். அம்முதலை தான் உண்ட மதலையை கரையின் கண் உமிழ்ந்தது மீண்டது. அவனது பெற்றோரும் மற்றவரும் இவ்வற்புதத்தை கண்டு அதிசயித்தனர். சுந்தரர் பின் இத்தல திருக்கோயிலை அடைந்து அருள்மிகு கருணாம்பிகையையும் அவிநாசியப்பரையும் வழிபட்டு மலைநாடு அடைந்தார் என்பது பெரிய புராணத்து காணப்படும் வரலாறாகும். இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சுந்தர சாமிகள் தலைமையில் அன்பர்கள் பலர் இவ்வாலயத்தில் திருப்பணிகள் செய்வித்து புதுப்பொலிவுடன் விளங்கச் செய்துள்ளனர். நாள் வழிபாடும் சிறப்பு வழிபாடும் இங்கு நடைபெறுகின்றன. கோயிலின் மண்டப தூண்களிலும் கருவறை தூண்களிலும் அழகிய சிற்பங்கள் உள்ளன. தாமரை குளம் என அழைக்கப்படுகிறது இக்கோயிலில் உள்ள குளம். கரையில் சுந்தரர் கோயிலும் அற்புதங்களை குறித்த சுதை சிற்பங்களும் உள்ளன. சுவாமி பெயர் அருள்மிகு அவிநாசியப்பர், அம்பாள் பெயர் அருள்மிகு கருணாம்பிகை. இந்த வீடியோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைமோட் இ ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். வீட்டிலிருந்தபடியே பொருள்களை வாங்கி மகிழுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.